Welcome to Chandru Maths. Intelligence Bureau, அதாவது இந்திய உளவுத்துறையில் இருக்கக்கூடிய junior intelligence officers grade 2 technical ரெக்ரூட்மெண்ட்டுக்கான official notification already release ஆயிடுச்சு. இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 394 VACANCIES இருக்குது. ஸோ இது வந்து ஆல் இண்டியா லெவல் வேகன்சி தான், all India level cut off தான் இருக்கும். உங்களுக்கு காம்படிஷன் ஆல் இண்டியா லெவலில் இருக்கும். ஓகே, இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கக்கூடிய, இல்லைனா பிடெக் முடிச்சிருக்கக்கூடிய, இல்லைனா பிஎஸ்சி முடிச்சிருக்கக்கூடிய மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஓகே, பட் டிப்ளமோவில் எல்லா பிரான்ச்லேயும் படித்தவங்க எலிஜிபிள் கிடையாது. ஒரு சில பிரான்ச், அதாவது ஒரு சில டிபார்ட்மெண்ட் படித்தவங்க மட்டும்தான் எலிஜிபிள். ஓகே, அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின A to Z information நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம IB-யில் இப்போ ரீசெண்டாக வந்த மற்ற எக்ஸாமுக்கும் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ IB-யில் வந்து பார்த்திங்கன்னா ACIO போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கான 60 டே ஸ்ட்ராட்டஜி வந்து நான் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஓகே, அதுக்கான ஜாப் ப்ரொஃபைலும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்துச்சு. அதுக்கான 60 டே ஸ்ட்ராட்டஜி நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அதோட ஜாப் ப்ரொஃபைலும் கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இந்த எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்திங்கன்னா IB exams அப்படிங்கக்கூடிய இந்த பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் வந்து நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. பர்டிகுலராக ஜாப் ப்ரொஃபைலுக்காகவும் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் நீங்கள் இந்த பிளேலிஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. அது தவிர்த்து இன்னும் ஒரு சில வீடியோஸ் இருக்கும், அப்ளை பண்ணுற வீடியோ, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து யூஸ் ஆகாது. ஓகே, உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வந்து இதில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஜூனியர் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸருக்குமே வந்து ஜாப் ப்ரொஃபைலுக்கு நான் தனியாக இன்னொரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம ஜாப் ப்ரொஃபைல் பற்றி பார்க்க போகிறது கிடையாது. ஸோ இது வந்து குரூப் சி லெவலில் வரக்கூடிய ஒரு போஸ்ட்டு. பேசிக் பே வந்து 25,500 இருந்தாலும் இதில் வந்து நிறைய அலோவன்ஸ் இருக்கும். ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 20% கொடுக்குறாங்க. நார்மலாக இருக்கக்கூடிய அலவன்ஸ் போக எக்ஸ்ட்ரா இதில் வந்து நிறைய அலவன்ஸ் இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்போ இதில் வந்து மொதல் மாதமே இன்ஹேண்ட் சேலரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 50,000 கிட்ட இருக்கும், உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய சம்பளமே. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டோட்டலாக வந்து 394 VACANCIES இருக்குது. அதில் வந்து யூஆருக்கு 157, EWSக்கு 32, OBCக்கு 117, SCக்கு 60, STக்கு 28 VACANCIES இருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதில் 13 மாதம் சம்பளம் கொடுப்பாங்க. ஓகே, இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் சம்பளம் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா டேஸ் வந்து ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னால ஒரு மாதம் சம்பளம் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும் ஒவ்வொரு வருஷமும். ஸோ அடுத்ததாக இதுக்கான குவாலிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து டிப்ளமோ இல்லைனா இன்ஜினியரிங் முடித்தவங்க இல்லைனா பிஎஸ்சி முடித்தவங்க எலிஜிபிள்னு சொல்லியிருந்தேன். ஸோ டிப்ளமோ இல்லைனா இன்ஜினியரிங்கில் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் படித்தவங்க எலிஜிபிள் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ், அப்படி இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன், அது இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், இல்லைனா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ், இல்லைனா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். இதில் ஏதாச்சும் ஒரு இதில் வந்து நீங்கள் வந்து டிப்ளமோவோ இல்லைனா இன்ஜினியரிங்கோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். இவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருந்தாலுமே பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் இல்லைனா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் இல்லைனா பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் இதில் ஏதாச்சும் ஒரு இதில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். இல்லை பிசிஏ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஓகே, இதில் ஏதாச்சும் ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். Okay, so application already open ஆயிடுச்சு. ஆகஸ்ட் 23லேருந்து செப்டம்பர் 14 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுற வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சீக்கிரமாகவே ரெடி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன இருக்கணும் அப்படின்னா ஏஜ் லிமிட் வந்து 14/9/2025 இந்த டேட் அப்போ இவங்க கேட்டிருக்க ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும். ஓகே, நீங்கள் you are EWS கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 18லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓபிசினா 30 வயசுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டினா 32 வயசுக்குள்ளே இருக்கணும். பிடபிள்யூ கேண்டிடேட் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. ஓகே, இதுக்கான சேலரி பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். 50,000க்கு மேலே சேலரி இருக்கும், 13 மாதம் சம்பளம் இருக்கும். ஓகே, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து you are, OBC, EWS இந்த 3 கேட்டகரியில் இருக்கக்கூடிய மேல் கேண்டிடேட்ஸுக்கு 650 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட்டாவோ இல்லைனா நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாவோ இருந்தீங்க அப்படின்னா 550 ரூபா பே பண்ணால் போதுமானது. ஓகே, செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எக்ஸாம் மட்டும்தான், அதாவது 3 டயர் வந்து உண்டு. ஓகே, டயர் 1 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம். டயர் 2ல் வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். ஸ்கில் டெஸ்ட் வந்து ப்ராக்டிக்கல் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டயர் 2 டயர் 3 எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் செப்பரேட் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஓகே, ஸோ டயர் 1ல் வந்து உங்களுக்கு எம்சிக்யூ டைப்பில் 100 கொஷின் கேட்பாங்க. அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் இருக்கும். ஒரு கொஷினுக்கு 4 ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. கொஷின் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், தமிழில் இருக்காது. ஸோ அந்த 100 கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஷின் வந்து ரீசனிங் மட்டும் இருக்கும். 75 கொஷின் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் இருக்கும். இப்போ இதில் கொடுத்துருக்காங்களே, இப்போ எலக்ட்ரானிக்ஸ் குவாலிஃபிகேஷன்னா அது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் இருக்கும். ஓகே, பிசிஏனா கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு கொஷின் இருக்கும். ஸோ அந்த 75 கொஷினும் உங்களோட குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி இருக்கும். ஓகே, இந்த 25 ரீசனிங் கொஷினுக்கு வந்து நீங்கள் நம்ம கோர்ஸில் இருக்கக்கூடிய வீடியோஸ் பார்த்தா போதுமானது. 100% உங்களால் வந்து அதில் 25 25 ஸ்கோர் பண்ண முடியும், ஈஸியாக தான் கேட்பாங்க. ஆனால் இந்த 75 மார்க்குக்கு வந்து யாரும் தமிழெல்லாம் டீச் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இதுக்கு டீச் பண்ணுறதுக்கு யாருமே ஆள் கிடையாது. ஈவன் இந்தியா ஃபுல்லாக எடுத்தாலுமே இந்த மாதிரி யூனிக்கான ஒரு சில எக்ஸாமுக்காக ஒரு சில சப்ஜெக்டை மட்டும் டீச் பண்ணுறவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்களாக செல்ஃபாக தான் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து காலேஜ் படிக்கிறப்போ இல்லைனா டிப்ளமோ படிக்கிறப்போ என்ன புக்கு படிச்சிங்களோ அதெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 100 கொஷினை அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 2 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. ஒரு கொஷினை கரெக்டாக அட்டன் பண்ணிங்க அப்படின்னா 1 மார்க்கு, தப்பாக அட்டன் பண்ணிங்க அப்படின்னா 0.25 மார்க் வந்து மைனஸ் ஆகும். ஸோ நெகட்டிவ் மார்க்குமே உண்டு. ஓகே, ஸோ இதுக்கு ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃப் வைப்பாங்க. இந்த கட் ஆஃப் கிளியர் பண்ணுறவங்க வந்து டயர் 2 டயர் 3க்கு வந்து போவீங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு டயர் 1 தான் இருக்கும். அதுக்கு ஒரு மினிமம் 2 மாதம் டைம் இருக்குது. ஓகே, மேக்ஸிமம் எவ்வளோன்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் மினிமம் 2 மாதத்தில் வந்து இவங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐபியில் எப்போவுமே அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா ரெக்ரூட்மெண்ட்லையுமே அவங்க வந்து என்ன மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்து 2 மாதம் அல்லது 2.5 மாதத்துக்குள்ளே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, அடுத்து 2-2 மாதத்துக்குள்ளே அடுத்தடுத்த டயர் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ டயர் 2 வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், டயர் 3 வந்து இன்டர்வியூ இருக்கும். ஓகே, ஸோ இதை பற்றி நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கில் டெஸ்ட்டுக்கு 30 மார்க்கு, இன்டர்வியூக்கு வந்து 20 மார்க் இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் பற்றிலாம் நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் தெளிவாக என்ன மாதிரி இது வரைக்கும் நடந்திருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு வீடியோ போடுறேன். இது நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபைனல் செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த 100 மார்க்கு ப்ளஸ் இந்த 30 ப்ளஸ் 20 டோட்டலாக 50. ஸோ மொத்தமாக சேர்த்திங்க அப்படின்னா 150 மார்க்கு. இந்த 150 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் உங்களோட ஃபைனல் செலெக்ஷன் இருக்க போகுது. ஓகே, ஸோ இதுக்கான எக்ஸாம் சிட்டி தமிழ்நாட்டில் போடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உண்டு. ஓகே, ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ஏதாச்சும் 5 சிட்டி இதுலேருந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 5ல் நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த சிட்டியை சூஸ் பண்ணுறீங்களோ அங்கேயே உங்களுக்கு வந்து எக்ஸாம் மேக்ஸிமம் இருக்கும். ஓகே, ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் இந்த சிட்டிலலாம் வந்து எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டயர் 1 இந்த சிட்டியில் தான் இருக்கும், இதில் நீங்கள் கொடுக்குற சிட்டியில் தான் இருக்கும். டயர் 2, டயர் 3 வேணால் உங்களுக்கு சென்னையில் மட்டும் இருக்கலாம். ஓகே, ஸோ இப்போது ரீசனிங் 25 கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு என்ன சிலபஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். Syllogism, coding decoding, analogy, number series, letter series, mathematical operation, sets, Venn diagram, number and symbol series, அடுத்ததாக blood relation, inequality, seating arrangement, ranking, puzzle. இந்த 3 டாப்பிக்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் வரும். ஓகே, இந்த 4 டாபிக் நீங்கள் எடுத்துக்கலாம், டைரக்ஷன் டிஸ்டன்ஸும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கோடிங் டிகோடிங்லேருந்தும் அதிகமான கொஷின்ஸ் வரும். ஓகே, ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கொஷின்ஸும் கேட்டிருக்காங்க, அனாலிட்டிக்கல் ரீசனிங்குமே கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து சேர்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ புரிஞ்சுட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. அதாவது ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கொஷின்ஸ் நம்ம கோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அனாலிட்டிக்கல் ரீசனிங்னு கொடுத்துருப்போம். Statement and assumption, statement and conclusion, data sufficiency, statement and argument, அந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அது போக கிளாசிஃபிகேஷன், வேர்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் இதில் இருந்துலாம் கொஷின்ஸ் கேட்கலாம். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்மளுடைய Chandru Maths ஆப்பில் நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னால் நடந்த ஒரு கொஷின் பேப்பர் வந்து Chandru Maths ஆப் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஃப்ரீ கோர்சஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்குன்னு தனியாக ஒரு கோர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பேன். அது ஃப்ரீ தான், யார் வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, எதுவும் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஐபின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் பேப்பர், அந்த ஒரிஜினல் கொஷின் பேப்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து சேஃப் ஸ்கோர் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ அவுட் ஆஃப் 100 டயர் ஒன்னுக்கு ஒரு கட் ஆஃப் வைப்பாங்கள்ல, அதோட சேஃப் ஸ்கோர் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கும். ஏன்னா வேக்கன்சி கம்மி அப்படின்றனால இந்த ரேஞ்சில் இருக்கும். இதை விட கம்மியாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லியிருக்கேன். இதை இந்த அளவுக்கு நீங்கள் வந்து டார்கெட் வச்சுக்கோங்க. இதை விட கொஞ்சம் கம்மியான மார்க் எடுத்தாலும் உங்களால் குவாலிஃபை ஆக முடியும். ஓகே, நீங்கள் யூஆர்னா 70க்கு மேலே, இடபிள்யூஸ்னா 68க்கு மேலே, ஓபிசினா 68க்கு மேலே, எஸ்சினா 60க்கு மேலே, எஸ்டினா 55க்கு மேலே ஸ்கோர் பண்ணுற மாதிரி டார்கெட் வச்சுக்கோங்க. ஓகே, இதுக்கான கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா ரீசனிங்க்கு மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மற்ற அந்த டெக்னிக்கல் சிலபஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் கிடையாது. அது நீங்களாக தான் படிச்சுக்கணும். ஓகே, ஸோ புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நம்மளோட கோர்ஸில் ரீசனிங்காக ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ரீசனிங்க்குன்னு செப்பரேட் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது வந்து 399 பே பண்ணிங்கன்னா போதுமானது. இதில் நான் சொன்ன டாப்பிக்கும் வரும், சொல்லாத இன்னும் நிறையா டாப்பிக்கும் இருக்குது. காமனாக எல்லா எக்ஸாம்லேயும் கேட்கக்கூடிய ரீசனிங் அதில் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து 3 வருஷம் வந்து வேலிடிட்டி உண்டு. தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே வந்து கிளாஸஸ் இருக்கும். ஓகே, ஸோ எனக்கு ரீசனிங்கும் வேணும், நான் மற்ற IB எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், அது போக எனக்கு வந்து இங்கிலீஷ், ஜிகே, மேத்ஸ் எல்லாமே வேணும், எஸ்எஸ்சி எக்ஸாமும் நான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஆல் இன் ஒன் கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நீங்கள் ரீசனிங் கோர்ஸ்னாலும் சரி, ஆல் இன் ஒன் கோர்ஸ்னாலும் சரி, எதில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் how to join our கோர்சஸ்ன்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவில் நான் என்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்கேனோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எந்த கோர்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, so all in one கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் அதை பற்றின ஒரு ஓவர்வியூ நான் கொடுக்குறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதில் வந்து 2000க்கு அதிகமான வீடியோஸ் அண்ட் பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. 1000க்கு அதிகமான ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் இருக்குது. டாபிக் வைஸ் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் இருக்குது. இந்த கோர்ஸில் படித்தவங்க இது வரைக்கும் SSC, railways, Agniveer, central armed police forces இந்த மாதிரி நிறைய எக்ஸாமில் 1500க்கும் மேலே செலெக்ஷன் ஆயிருக்காங்க. செலெக்ஷன் ஆனவங்களோட ப்ரூஃப் கேட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே போஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த போஸ்ட்டில் போய் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ வேணாலும் அதில் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ எல்லா கிளாஸஸுமே உங்களுக்கு வந்து தமிழில் தான் டீச் பண்ணியிருப்போம். உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். அதாவது பிடிஎஃப் வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஓகே, எல்லா கிளாஸுமே நம்ம பேசிக்லேருந்து எக்ஸாமில் எந்த லெவலில் கேட்பாங்களோ அந்த லெவலுக்கு வந்து டீச் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஒரு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 35க்கும் அதிகமான எக்ஸாமுக்கான சிலபஸ் கவர் ஆகும். ஓகே, ஸோ இந்த கோர்ஸுக்கான ஃபீஸ் வந்து 1499 ஒன் டைம் பே பண்ணிங்க அப்படின்னா 3 இயர்ஸ் வேலிடிட்டி உண்டு. எனக்கு இந்த JIO போஸ்ட்டுக்கு மட்டும் ரீசனிங் மட்டும் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து 399 பே பண்ணிவிட்டு ரீசனிங் கோர்ஸில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல் இன் ஒன் கோர்ஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா ரீசனிங்கில் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த 399 கோர்ஸில் என்ன இருக்குதோ அந்த மொத்த வீடியோஸும் உங்களுக்கு ஆல் இன் ஒன் கோர்ஸில் அப்படியே அவைலபிளாக இருக்கும். ஓகே, அது போக மேத்ஸ் ரீசனிங்கும் இருக்கும், மேத்ஸ் ரீசனிங் ஜிகேவும் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு வேளை ஆல் இன் ஒன் கோர்ஸில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எந்த ஃபோல்டரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆல் இன் ஒன் கோர்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் டிஃபென்ஸ் அண்ட் போலீஸ் எக்ஸாம் அப்படிங்கக்கூடிய ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் IB intelligence bureau அப்படிங்கக்கூடிய ஃபோல்டர் இருக்கும். அதில் IB ACIO ஃபோல்டருக்குள்ள ரீசனிங்க்கு என்ன கொடுத்துருக்கோன்னு அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே, இதில் வந்து நான் இந்த அனலிட்டிக்கல் ரீசனிங் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்துல வந்து டாபிக் வைஸ் வீடியோஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் ரீசனிங் ஃபோல்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அந்த அனலிட்டிக்கல் ரீசனிங்லாம் இருக்கும். அதாவது ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கொஷின்ஸ் வந்து அதில் இருக்கும். அதை நீங்கள் வந்து சேர்த்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கிறீங்க, அப்ளை பண்ணி ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுற வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்துட்டு அடுத்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். அடுத்தடுத்து இந்த இதில் இருக்கக்கூடிய இந்த டயர் 2 டயர் 3 எப்படி நடக்கும், ஜாப் ப்ரொஃபைல் எல்லாமே வந்து எவ்வளோ பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நான் வந்து மேக் பண்ணுறேன். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். All the best. Thank you.